என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாம் இன்றைக்கி சீரடி கிளம்புறோம். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீண்ட நாளைக்கு அப்புறமா சீரடிக்கு போகிறோம். ஆனால் நேரம் எனக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டாரு அந்த மாதிரி. ஏன்னா இன்றைக்கி போயிட்டு நாளைக்கே வர மாதிரி. அப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் சுற்றி காட்டணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலைன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இரவு அப்பாவை தரிசனம் பண்ணணும், சுற்றி இருக்கிற எல்லா கோயிலையும் சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் நேரத்தை அப்பா ஒதுக்கணும். வந்தவங்க எல்லாரும் திருப்தியாக சாமி கும்பிடணும். அடுத்த நாள் காலையில் ஒரு தரிசனம் பண்ணணும். இப்படி எல்லா நேரத்தில் நடுப்புற நான் ஒரு நிறைய பேர் துணிக்கு கட்டை வாங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாம் அவங்களுக்கும் கட்டை வாங்கி போடணும். இப்படி எல்லா வேலைகளும் நாம் செஞ்சு அப்பாவோட அருளாசியோடு நல்லபடியாக அந்த பயணம் முடியணும்னு வேண்டிக்கிறோம். அதேமாதிரி நேற்று எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க சார். ஏன்னா விஜய் சீரடிக்கு போகிறாரு. விஜய் சீரடிக்கு போகிறது ஒரு பெரிய விஷயமா சார்? அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம நாட்டோட பிரதமர் போயிருக்கிறாரு, ஜனாதிபதி போயிருக்கிறாங்க, உள்துறை அமைச்சர்கள், பெரிய பல பல மாநில முதலமைச்சர்கள் போய் அப்பாவை தரிசனம் பண்ணுறாங்க. அப்பாவோட தரிசனம் வேணால் எல்லாரும் போய் கும்பிட வேண்டியது தானே, அதானே உண்மை. விஜய்க்கு இப்போ அப்பாவை பார்க்கணும்னு தோணியிருக்கும், அதனால் போயிருப்பார். அவர் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் தனி விமானத்தில் போயிருப்பார். நமக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை, அதனால் விமானம் கேன்சல் ஆனால் நம்மளால் போக முடியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நான் எப்பயுமே நினைக்கிறேன், ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக தான் அப்பா இந்த பயணத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பார். அதுதான் உண்மை. இல்லைன்னா அந்த பயணத்தை தள்ளி வச்சிருக்க மாட்டார்ல. அப்பா எந்த ஒரு செயல் செய்வதற்கும் அப்பாவோட காரண காரியங்கள் இருக்கும், அதுதான். அதேமாதிரி இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாயில் ஒரு அன்னதானம் போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னென்னா, நம்ம இந்த வாரம் சாம்பார் சாதம் போட்டோம். நீங்கள் அதை ஆன்மீக சாய் சேனலில் பார்க்கலாம். கோஸ் பொரியல் எப்படி அந்த கல்யாணத்தில் போடுற மாதிரி கோஸ் கேரட் பொரியல் வச்சு போட்டோம். ரொம்ப சுவையாக சாப்பிட்டாங்க. இன்னொரு பெரிய விஷயம், நம்மளுடைய கூட வர சாய் சகோதரி, வெளிநாட்டிலேருந்து வந்த சாய் சகோதரிகள் அங்கே வர குழந்தைங்களுக்கு சாக்லேட் மழையே கொடுத்தாங்க. மழையாக பொழிஞ்சாங்க. உண்மையிலே அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ அவங்க ஒரு பெட்டி ஃபுல்லாகவே சாக்லேட் எடுத்து தந்திருந்தாங்க. அதை அழகாக கவர் பண்ணி ஒரு சின்ன பேக்கில் போட்டு எடுத்தாந்து அன்னதானம் கொடுக்கும்போது கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி. அந்த வீடியோ இப்போ பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
சார், நம்ம இந்த வாரம் என்ன சாப்பாடு போட்டோம்னா சாம்பார் சாதம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சாம்பார் சாதம், கேரட், பீன்ஸ், கோஸ் இந்த பொரியலை நாம் தனியாக செஞ்சோம். ஏன்னா சாம்பார் சாதம் தொட்டுக்கிறதுக்காக கல்யாணத்தில் எப்படி செய்கிறோம் அது மாதிரி இந்த சாப்பாடு. அதுக்கப்புறமா நம்ம வந்து கோதுமையில் போண்டா, அப்புறமா லெமன் ரைஸு, அப்புறம் சுண்டல். அதுக்கப்புறமா அந்த அவங்க எடுத்துன்னு வந்த சாக்லேட் தனியாக ஒரு பேகு ஃபுல்லாக இருந்தது. அதாவது அழகாக இருந்தது. அந்த சாக்லேட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 சாக்லேட்டாக இருக்கும் ஒரு கவரில். இது எல்லாமே நாம் ரெடி பண்ணி வச்சு அன்னதானத்துக்கு நாம் போட்டோம். ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தைங்க வாங்கி சாப்பிட்டாங்க சார். அந்த குழந்தைங்க முகத்தில் இன்றைக்கி அந்த சாக்லேட்னாவே எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே. அது இப்படி பண்ணும்போது இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷமாக அவங்க சாப்பிட்டாங்க. அவ்வளோ அருமையாக குழந்தைங்க சந்தோஷமாக லைனில் நின்று வாங்கி சாப்பிட்டாங்க. அதை சாப்பிட்டு அதை கொடுத்த சாய் சகோதரிக்கும் இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன்.
அந்த குழந்தைங்களுக்கு இது எதிர்பாராத அதிர்ச்சி. அந்த வெளிநாட்டிலேருந்து சாய் சகோதரி இப்படி எடுத்தாந்து தருவாங்க நானும் எதிர்த்து பார்க்கல. கண்டிப்பாக அதை வாங்கிட்டு போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் வந்து என்ன வேறு கேட்டாங்க, சாய் அங்கிள் இவ்வளோ சாக்லேட்டா எங்களுக்கு அப்படின்னு எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக கேட்டாங்க. உண்மையிலே அந்த சாய் சகோதர சகோதரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் தானே அது. இந்த சகோதரி தான் நமக்கு கொடுத்தாங்க. எல்லா குழந்தைங்களும் அதை வாங்கிட்டு போனாங்க. அவ்வளவு சந்தோஷம் சாய்ராம் நம்மளுடைய அன்னதானத்துக்கு குழந்தைங்க கையில் அதை கொடுத்து. ஆனால் அவங்களும் எதிர்பார்க்கல இவ்வளோ குழந்தைங்க வருவாங்களான்னு. உண்மையிலே அவ்வளோ குழந்தைங்க வந்தாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் சாக்லேட் வச்சாங்க அவங்க. பெரிய மூட்டை மாதிரி இருந்தது. அதுதான் உண்மையிலே சந்தோஷம். அது பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த அன்னதானம் செய்ய உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பா நம்ம கூட இருக்கிறார் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு சாக்லேட்னா அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும். அந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க சாக்லேட்டை பார்த்தோன்னே. உண்மையிலே அப்பாவுக்கு தான் அதை நன்றி சொல்லணும். எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அவங்களும் இவ்வளோ குழந்தைங்க வருவாங்களான்னு ஆச்சரியமாக கேட்டாங்க. உண்மையிலே இதெல்லாம் நிறைய குழந்தைங்க வருவாங்க, ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. அப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிடலாம். குழந்தைங்களுக்கு தான் நம்ம முதல்ல சாப்பாடு கொடுப்போம். அந்த வீடியோ முழுவதும் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த சகோதரிக்கே எனக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குழந்தைங்க எதிர்பார்க்கல, எல்லாம் வெளிநாட்டு சாக்லேட்னாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க சாய்ராம். இப்போ நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். பாபா நம்மளுடைய பிரார்த்தனைகளை எப்படி நிறைவேற்றி தருகிறார் என்பதை பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். அப்பா எல்லாருக்கும் எப்படி பிரார்த்தனை நிறைவேற்றி தரார். சிலருக்கு நல்லபடியாக நிறைவேற்றி தரார், சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். நிறைய பிரார்த்தனையாக்கி நன்றி சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஒரு சாய் தன்னுடைய மகளுக்கு பிரசவம் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க தரம். அவங்க ரொம்ப பயந்தாங்க. சாயன்னா எனக்கு அந்த குழந்தை நல்லபடியாக பிரசவம் ஆகணும். நைட்டு ஒரு 4 மணிக்கு பண்ணியிருக்கிறாங்க. நான் எடுக்க முடியல. நான் இப்போ 4:30லேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு பூஜை போகும்போது ஃபோன் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறமா நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது சாயன்னா மாரி குழந்தை நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்துட்டோம். ஆனால் அது இங்கே பார்க்க முடியாது, பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஆப்ரேஷன் பண்ணோம், எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அப்பா அதெல்லாம் இல்லாமல் சுகப்பிரசவமே ஆக்கியிருக்கிறாரு. அந்த சகோதரி நமக்காக ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, பாருங்கள் சாய்ராம்.
சாயண்ணா வணக்கம் சாயண்ணா. நான் தம்பி ஹோட்டல்லேருந்து விமலா பேசுகிறேங்க சாயண்ணா. இந்த குழந்த டெலிவரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட உங்கள்கிட்ட பேசினேன்னா அண்ணா, உங்கள்கிட்ட பேசிட்டு வச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய மிராக்கில் நடந்துச்சு அண்ணா. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லுற டைமும் இல்லை எனக்கு. நான் உங்கள்கிட்ட அழுது புலம்பிட்டு நீங்கள் எனக்கு நம்பிக்கையாக வார்த்தை சொன்னீங்க, நம்பிக்கையாக இருங்க, அதெல்லாம் நீங்கள் தைரியமாக இருங்க, அந்த பொண்ணுக்கு தைரியம் சொல்லுங்கன்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க அண்ணா. அப்போ கவுண்டரில் பணம் கட்ட சொன்னாங்க அண்ணா.
சரின்னு கவுண்டரில் பணம் கட்டுறதுக்காக நானும் என் பொண்ணும் போனோம் அண்ணா. போய் பிள்ளைகிட்ட பணத்தை எண்ணி கொடுத்துட்டு இங்கிட்டு திரும்புகிறேன். அப்பா நான் இருக்கேன், நீ கவலைப்படாதங்கிற மாதிரி அப்பா ஆசீர்வாதத்தோடு அங்கே ஒரு சிலை இருந்துச்சு அண்ணா. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியலண்ணா. அப்படி ஒரு சந்தோஷம். அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டு அவர்கிட்ட நம்பிக்கை பொறுமைங்கிற நீங்கள் சொல்லியிருக்கீங்க 2 நாணயத்தை வைங்க, அந்த நாணயத்தை வச்சுட்டு அவங்கள்ட்ட நான் பொறுப்பை விட்டுட்டேண்ணா. எனக்கு அண்ணா சொன்னாங்க சாயண்ணா, அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கண்ணில் தண்டுபட்டுருக்கீங்களா அப்பான்னு போய் நமஸ்காரம் பண்ணாங்க அண்ணா. அதுக்கப்புறம் தாங்க அண்ணா நான் ரொம்ப தைரியமாக இருந்தேங்க அண்ணா. வரையிலேயே நான் அப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு தாங்க அண்ணா வந்தேன். நான் அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை எதிர்பார்க்கவே இல்லை அண்ணா. அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் அப்பா நம்மளுக்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்போ தான் நான் முழுமையாக எனக்கு வந்துச்சு அண்ணா. என் பொண்ணும் டெலிவரி அறையில் கூட சாயப்பா சாயப்பான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணா. ரொம்ப நீங்கள் சொல்லி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நல்ல விதமாக குழந்த பிறந்துட்டேண்ணா. இது என் வாழ்க்கையில பெரிய மிராக்கல் அண்ணா. என்னால் இந்த சர்ப்ரைஸ், அப்பா கொடுத்த சர்ப்ரைஸை என்னால் மறக்கவே முடியாது அண்ணா. உங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி அண்ணா, கோடான கோடி நன்றி அண்ணா.
உண்மையிலே சார் நம்ம அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லலாம். ஏன்னா அப்பா நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். நாம் நம்பிக்கையோடு இருக்கும்போது நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்பார். நான் சொல்லுவேன்ல, நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நிற்பார். அப்படி தான் இந்த அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் பில்லு கட்டிட்டு திரும்புகிறாங்களாம். அவ்வளோ பெரிய பாபா சிலை இருந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரியே இருந்தது. உண்மையிலே ஒரு மனக்குழப்பத்தோடு போனவங்களுக்கு மன தெளிவோடு நல்ல சுகப்பிரசவமாகி அப்பா தாயும் குழந்தையும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இதை தான் அப்பா கிட்ட நான் எதிர்பார்க்கறது. எல்லாரும் நன்றி சொல்லும் போது தான் எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம பிரார்த்தனைக்கு ஒரு சக்திக்கு இருக்குன்றதை நம்ம உணர முடியும். எனவே உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. நான் ஷிரடியில் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி உங்களுக்காக துணியில் கட்டையை எரிச்சிட்டு வருவோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.